மதுரையில் ரகசிய காதலனுடன் சேர்ந்து மனைவி திட்டமிட்டு கணவரை கொன்ற சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி அருகே உள்ள உள்ளுரை கிராமத்தை சேர்ந்தவர் குருநாதன். இவர் பால் விற்பனை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். இவர் இரண்டாவதாக மகாலட்சுமி என்பவரை திருமணம் செய்து அவருடன் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில்தான் கடந்த 27ஆம் தேதி இரவு வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த குருநாதன் அதிகாலை இறந்து கிடந்துள்ளார். குருநாதன் உயிரிழந்தது தொடர்பாக அக்கம் பக்கத்தினர் அவரது முதல் மனைவியின் மகன் ராமருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து தனது தந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவர் வில்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குருநாதன் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனையில் குருநாதன் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. அதோடு குருநாதனின் இரண்டாவது மனைவி மகாலட்சுமியை போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தனக்கும் தனது வீட்டின் அருகே உள்ள சுப்பிரமணி என்பவருக்கும் நீண்ட நாட்களாக ரகசிய உறவு இருந்ததாகவும் தங்களை அடிக்கடி குருநாதன் கண்டித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த குருநாதன் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ரகசிய காதலனுடனே தன்னை சென்றுவிடும்படி கூறிய நிலையில் அந்த சமயம் காதலன் சுப்பிரமணியுடன் தகராறு ஏற்பட்டதால் குருநாதனுடனே இருந்ததாகவும் மகாலட்சுமி தெரிவித்துள்ளார். இப்படிப்பட்ட சூழலில்தான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தனது ரகசிய காதலனுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்ததை குருநாதன் பார்த்து கண்டித்துள்ளார். இதனால் தங்களின் காதலுக்கு அவர் தடையாக இருந்ததால் சுப்பிரமணியுடன் சேர்ந்து திட்டம் தீட்டி குருநாதனை கொலை செய்ததை போலீசில் வாக்குமூலமாக தெரிவித்துள்ளார் மகாலட்சுமி. கடந்த மாதம் 27ஆம் தேதி இரவு தனியாக படுத்திருந்த குருநாதனை சுப்பிரமணி கழுத்தை நெரித்து கொலை செய்தது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவாகியிருந்த மகாலட்சுமியின் ரகசிய காதலன் சுப்பிரமணியை நேற்று மாலை கைது செய்த போலீசார் இருவரையும் பேரையூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர். காதலனுடனே சென்றுவிட கணவர் சொன்ன நிலையில் அதையும் மீறி கணவரை மனைவி காதலருடன் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.